பொதுவாக முருகர் அவதரித்த நாள் இந்த வைகாசி விசாகம். இது எப்பேற்பட்ட கர்மா படைத்தவங்களுக்கும் ஒரு விடிவு கொடுக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் முருகர் வழிபாடு தான் ஃபஸ்ட்டு பிரதானம். குன்று இருக்கிற இடமெல்லாம் குடியேறந்த முருகன் இப்போ கண்டம் இருக்கும் இடமெல்லாம் முருகன் மாறிட்டு வராரு. காவல் பிரச்சனை, கோர்ட்டுகள், அந்த மாதிரி கந்தன் அலங்காரம். பொதுவாக கந்தன் அலங்காரம் கோயிலில் தான் பார்க்கணும், வீட்டில் நம்ம வேண்டாம். இந்த வேல் சாத்துறேன் அப்படின்னு வேண்டியிருப்பாங்க இந்த விசாக நட்சத்திரம் அன்று. ஐம்பொன்லையோ வேல் சாத்தி வென்றவர்கள் பல பேர். படங்கள் மேக்ஸிமம் வேல் தனியாக போய்ட்டா படங்கள் தேவையில்லை, வேல் வைத்தால் படம் தேவையில்லை. ஒரு சிலர் பெண்களுக்கு நிறைய பேருக்கு வேல் வச்சுக்க ரெஃபர் பண்ணியிருக்கேன். ஹேண்ட்பேக்கில் பார்த்தீங்கன்னா வேல் வச்சுருப்பாங்க. இந்த இரவு நேரத்தில் அந்த ட்ராவலிங் பண்ணுற ஜென்ஸே பார்த்தீங்கன்னா வேல் வச்சுக்குவாங்க. இப்போ வைகாசி விசாகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கக்கூடிய அம்சமாக தான் இருக்கும். விரதம் இருந்து மனமுருகி வேண்டதுனால.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். வினைகளை வேரோடு விளக்கும் விசாக திருநாள்னு சொல்லுவாங்க. இந்த வைகாசி விசாக திருநாள் அப்படின்னா என்ன, எந்தெந்த தெய்வங்களை வழிபடலாம், விரத முறை என்ன, வழிபாட்டு முறை என்ன அப்படின்றத நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக டாக்டர் சுபம் விஜயகுமார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது. ரொம்ப நாளா நீண்ட காலங்களா வந்து நீங்க ஒரு வாய்ப்பு கொடுப்பீங்களா திருவருள் டிவிக்காக, நேயர்களுக்காக ஏதாவது விஷயம் பகிர்ந்துக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நாங்க வந்து ட்ரை பண்ணிட்டே இருந்தோம். இப்பதான் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ரொம்ப நன்றி சார் திருவருள் டிவிக்கு வாய்ப்பு.
அதாவது thiruvarul TV நேயர்கள் நிறைய குவாலிட்டியான கேள்விகள் கமெண்ட்ஸ்லையும் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை கேட்டதில் அடுத்த சேனல்லையும் கொடுப்போம். நிறையா முன்னோர்கள் முன்னாடி கொடுத்த அவங்களும் நிறைய கொடுத்து கமெண்ட்ஸ் பதிலே நீங்கள் அடுத்த கேள்வியாக இன்க்ளூட் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு.
நிச்சயமா சார். அடுத்தடுத்த பதிவுகள்ல இப்ப நம்ம பேச போற விஷயங்களையும் பார்த்து உங்க கேள்விகளா கேட்பாங்கன்னு எனக்கு தோணுது. முதல்ல வைகாசி விசாக திருநாள் போயிடலாம் சார். வைகாசி விசாக திருநாள் அப்படின்னா என்ன, எந்தெந்த தெய்வங்களை அந்த நாள் அன்னைக்கு வழிபடலாம் சார்?
இப்போ வைகாசி விசாகம்னா ஃபஸ்ட் நான் புரிஞ்சிக்க வேண்டியது, சூரியன் வைகாசி மாதத்திலும் சந்திரன் பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரத்தில் அன்று வருகிற பௌர்ணமி அன்று, அதுதான் வைகாசி விசாகம். பொதுவாக பௌர்ணமி அன்னைக்கு வரும். இது ரொம்ப ஸ்பெஷலான நாள். ஏன்னா இது பொதுவாக நம்ம முருகர் வழிபாடு, முருகர் வைகாசி விசாகம் என்று பிறந்திருக்கார். பிற கடவுள்களும் உண்டு, அதையும் பற்றி பார்ப்போம். பொதுவாக முருகர் அவதரித்த நாள் இந்த வைகாசி விசாகம். இதில் நிறைய சிறப்பு என்ன, முருகர் ஒருத்தர் தான் நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்து அந்த 6 தீப்பொறிகளாக வந்து இந்த வெப்பம் தாங்காமல் தேவர்கள் பண்ணும் பொழுது கங்கை நீராக மாறி வந்தால் சரவண பொய்கையாக மாறுது. அப்போ பார்வதி தான் அந்த 6 உருவங்களும் ஒன்றாக மாற்றி வேல் வழங்கிய அந்த கதையெல்லாம் நமக்கு இருக்கும். இந்த வைகாசி விசாகத்தில் என்ன ரொம்ப சிறப்புனா, இந்த நாளில் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. இப்போ முருகர் அவதரித்த நாள், அதே மாதிரி தான் புத்தர்களோட அவதரித்த நாளும் இதே தான் வரும். வள்ளலார் பார்த்திங்கன்னா ஞானசபை தொடங்கிய நாளாக வரும். சிவபெருமான் பார்த்திங்கன்னா மகிழம்பூ அணிஞ்சு 108 இதாக போட்ட நாளும் இதே தான் வரும். இது அம்பாள் வழிபாடு, இது மாதிரி நிறைய வழிபாடுகள் சிறப்பாக இருக்கிறது. இந்த நாளில் நம்ம மனமாக உருகி வேண்டி நமக்கு என்ன தேவை அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செய்யும் பொழுது அதில் ஒரு சில விரத முறைகளும் உண்டு. அது மாதிரி இருந்து வேண்டுதல் செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த பௌர்ணமி அன்று நம்ம வாழ்க்கையை ஜொலிக்க போகுதுன்னு தைரியமாக சொல்லலாம். இது எப்பேற்பட்ட கர்மா படைத்தவங்களுக்கும் ஒரு விடிவு கொடுக்கும். நம்ம சொல்லுவோம் பித்ரு தோஷம், முன்னோர் தோஷம், அந்த சாபங்க, ஜாதக குறைபாடுங்க. ஜாதகத்தில் திருவள்ளுவர் வாய் சொல்லியிருப்பார், அதாவது ஊழ்வினை உறுத்து வந்து என்னதான் ஜாதகம் இருந்தாலும் முயற்சி தன் திருவினையாக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் முயற்சி பண்ணும் பொழுது ஜாதகத்தையும் தாண்டி ஒரு சில மிராக்கள் நடக்குதுன்னா அது இந்த வைகாசி விசாகமாக இருக்கும். எத்தனையோ முருகருக்கு கும்பிடுறோம், தைப்பூசம் இருக்குது, பங்குனி உத்திரம் இருக்குது, ஆனால் வைகாசி சிறப்பு மிக்கது. அவர் எப்படி அவதரித்தாரோ கர்மங்கள் நம் பாவங்கள் நீக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த நாளாக இருக்குமா.
நிச்சயமா சார். இந்த வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு எந்தெந்த கோவில் வழிபாடு மிகச் சிறந்ததா இருக்கும் சார்?
குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் முருகர் வழிபாடு தான் ஃபஸ்ட்டு பிரதானம். முருகர் வழிபாடில் இங்கே பழனி நிறைய முருகர் ஸ்தலங்களை வைகாசி விசாகம் திறம்பட செய்கிறாங்க. அது தாண்டி பார்த்தீங்கன்னா சென்னையில் திருமுல்லைவாயில் அந்த அருகில் இருக்கிற கூட மணீஸ்வரர் கோயில் வரும், அந்த கோயிலையும் வழிபாடு பண்ணுறாங்க. இதே இது கன்னியாகுமரி அம்பாள்லேயும் பார்த்தீங்கன்னா சந்தனக்காப்பு அம்சமும் உண்டு. திருப்போரூர் அருகில் இருக்கிற அந்த கோயிலையும் பண்ணுறாங்க. அப்போ தமிழகம் எங்கும் இருக்கிற நிறைய கோயில்கள் பண்ணிகிட்ருக்காங்க. இதை விட ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் அருகில் அந்த கங்கை நதி ஒட்டினாப்புல இருக்கிற ராமகிருஷ்ணா அந்த ஒரு கோயில் இருக்கும். அங்கேயும் இந்த வைகாசி விசாகம் என்று வழிபாடு. அப்போ இது நம்ம கடல் கடந்து பல நாடுகளும் பண்ணுறாங்க. இது நம்ம மட்டும் இல்லை, Singapore, Malaysia, Sri Lanka, South Africa, இப்போ யூஎஸ் எல்லாம் அந்த முருகர் எங்கெல்லாம் இருக்காரோ, குன்று இருக்கிற இடமெல்லாம் குடியேறந்த முருகன் இப்போ கண்டம் இருக்கும் இடமெல்லாம் முருகன் மாறிட்டு வராரு. அப்போ எல்லா பக்கமும் கும்பிட்டுட்டு வராங்க. நிறைய கடவுள்கள் இந்த பூஜை பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்குமா. இந்த கடவுள் அந்த கடவுள் இல்லை. அதில் இதே பார்த்திங்கன்னா பௌர்ணமிக்கு சிவ வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ சோமேஸ்வரர் அது பண்ணுறாங்க, சக்தி வடிவமும் சேர்த்து பண்ணுறாங்க. அதனால் இது ரொம்ப ஒரு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குது.
நிச்சயமா சார். வைகாசி விசாகம் அன்று முருகர் வழிபாடு செஞ்சா ரொம்ப வந்து சிறப்புமிக்க நாளா இருக்கும், எந்த வினையா இருந்தாலும் அது தீந்துரும் அப்படின்ற ஒரு விஷயம் நீங்க பதிவு பண்ணிருக்கீங்க. முருகர் வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது அந்த வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு முருகர் வழிபாடு எப்படி இருக்கணும், விரத முறை எப்படி இருக்கணும், வேல் வழிபாடு எல்லாம் பண்ணுவாங்க, வேல் வழிபாடு எப்படி இருக்கணும் சார்?
ஆமாம் சரி. ஆமாம், இப்போ முதல்ல இந்த விரத முறைகள் என்ன, முருகர் அவதரித்த நாள் முதல்ல நம்ம அங்கன்று விரதம் இருந்து நம்ம உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த ஒரு பாயிண்ட் சொல்லிடுவான். அது விரதம் இருந்து வாய்ப்பு இருந்தால் பால் பழம், முடியாதவங்க ஒரு துளசி தண்ணீர் மாதிரி மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் என்று முருகர் தரிசனம், கோயிலுக்கு போய் முருகர் வழிபாடு, அவர் முருகரை பார்த்துட்டு பின்னாடி முருகர் அந்த அளவுக்கு போக முடியலை, ஒரு வயதான சூழ்நிலையில் இருக்காங்க, வீட்டிலே படங்கள் வைத்து முருகருக்கு உகந்த செவ்வரி படம் போட்டு மாலை போட்டு ஒரு சிலர் வேல் வழிபாடு, வேலுக்கு மிஞ்சின எதுவுமே கிடையாது. இப்போ நிறைய அரக்கர்களை கொன்ற கதையெல்லாம் பார்த்திங்கன்னா சிங்கமுகன் சுராசுரன் கொன்றது எல்லாமே பார்த்திங்கன்னா வேல் சம்மந்தப்பட்டதான். அப்போ நம்ம உடம்புல இருக்கிற கர்மாக்கள், நமக்கு இருக்கிற தீய எண்ணங்கள் விளக்குறதுக்கு அதே மாதிரி இதில் இந்த வழிபாட்டில் ஒரு சிறப்பம்சம்னா, நம்ம வீட்டில் வச்சு படங்கள் மூலம் பண்ணுறாங்கன்னு வைங்க. இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது வேணும்னா திருமண கோலத்தில் இருக்கிற முருகர் படங்கள் வைத்து தீபங்கள் போட்டு, குறிப்பாக 6 தீபம், விசாகத்துக்கு 6 தீபம் போடணும். 6 தீபங்கள் வெத்தலையில் 6 தீபம் போட்டு ஒவ்வொரு நம்மளுக்கு தெரிந்த அந்த சஷ்டி கவசமாக இருக்கலாம், வேல் மாறலாக இருக்கலாம், திருப்புகழாக இருக்கலாம், நமக்கு எது தெரியுமோ அது மாதிரி அட்லீஸ்ட் சரவணபவாக சொல்லிவிட்டு ஒவ்வொரு தீபமாக ஏற்றிட்டு பண்ணும் பொழுது, இதே குழந்தை பாக்கியம் வேணால் குழந்தை வடிவத்தில் இருக்க பாலமுருகர், இல்லை தாமரை முருகர்னு ஒன்று இருக்குது, அதை பண்ணலாம். இல்லை இடம் இது மாதிரி சம்மந்தப்பட்டதுகள் வேணும் அப்படின்னா வெறும் முருகர். இதே இது பார்த்திங்கன்னா பிரச்சனையில் இருக்கிறவங்க செவ்வாய் 8ல் இருக்கும்போது கந்தன் அப்படின்னு அர்த்தம். அப்போ 8ஆம் இடம் பிரச்சனை, சொத்து பிரச்சனைகள் வரும். இட பிரச்சனையாக, சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், போலீஸும் அதுதான், காவல் பிரச்சனை, கோர்ட்டுகள், அந்த மாதிரி கந்தன் அலங்காரம். பொதுவாக கந்தன் அலங்காரம் கோயிலில் தான் பார்க்கணும், வீட்டில் நம்ம வேண்டாம். அது கோயில் சம்மந்தப்பட்ட கந்தன் அந்த தரிசனம் பண்ணலாம். இதே இது நம்ம வெளிநாடு செய்யணும், வெளியூர் போகணும், அப்போ திருச்செந்தூர், ஆனால் கடலை கடந்து இது மாதிரி நம்மளே எடுத்துக்கலாங்கம்மா, அந்தளவுக்கு இதாக இருக்கும். அப்போ நம்ம இந்த வழிபாடுகள் இதில் பொதுவாக செவ்வரளி பூ போட்டு நமக்கு தெரிஞ்ச முறையில் பண்ணிகிட்டே வரலாம். வாய்ப்பு இருந்தால் நிறைய பேர்த்த உறவினர்களை கூப்பிட்டு ஒரு உணவு தானங்கள் கொடுத்து பண்ணலாம். நம்மளால் சக்திக்கு முடிஞ்ச மாதிரி பண்ணிக்கலாம். இந்த விரதம் இருக்கிறவங்க, வயசானவங்களாம் விரதம் இருக்க, கடும் விரதம், அந்த சஷ்டி விரதம் மாதிரிலாம் இருந்துட போகிறாங்க. உடல் கூறுகளையும் பார்த்துக்கிட்டு பண்ணணும். வழிபாடு முறை தேவை, ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். இதில் ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா வேல் வழிபாடுங்கிறது. ஏன்னா நம்ம படங்கள் வைத்து வழிபாடுங்கிறது ஒரு முறை. இப்போ இதில் கூட அடிஷ்னலாக ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணோம்னா வேல் வழிபாடு பண்ணுவாங்க. இப்போ நமக்கு எதுனே கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள், கண்ணுக்கு தெரியாத ஒரு கர்மாக்கள்ங்கிறாங்க, கஷ்டங்கிறது எது எல்லா பரிகாரம் பண்ணிட்டாங்க, ஒன்றும் மாறல. இப்போ வேல் வழிபாடு தான். வேலுக்கு மிஞ்சியாக வேறு எதுவும் இல்லை. வேல் நிற்கிற மாதிரி எதுவும் நிற்க. அப்போ வேல் வச்சுக்கிட்டு வேல் மாறலோ, வேலுக்கு நமக்கு தெரிஞ்சது வழிபாடுகள் பண்ணிவிட்டு, அதே மாதிரி படங்கள் வைத்து வழிபாடு, பூக்கள் போட்டு தீபங்கள் ஏற்றி அதுவே ஒரு உருவமாக வழிபாடுகள் செய்ய செய்ய நிச்சயமாக பார்த்திங்கன்னா எதிரிகள் விலகிறது, கண் திருஷ்டி, துர்சக்திகள் விலகிறது, நமக்கு ஏதாவது செய்வினை அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தாலும் விலகக்கூடிய அம்சங்கள் உண்டு. இப்போ 6 முகம் தத்துவம் பார்த்தீங்கன்னா 6 முகம்ங்கிறோம், அறுபடை வீடுங்கிறோம், எல்லாமே இந்த ஒரு ஒரு இது இன்சிடெண்ட்டாகவே வரும். ஒவ்வொரு குழந்தை வடிவத்தில் ஒருத்தர் இருப்பார், திருமண கோலத்தில் இருப்பார், போர் கோலத்தில் இருப்பார். இந்த அறுபடை வீடு தத்துவமே பாருங்கள், ஒரு வாழ்வியலே சொல்லிடும். அந்த முருகர் அம்சமே அந்த அளவுக்கு வந்திருக்குது இது. அப்போ இந்த வேல்ங்கிறது ரொம்ப ஸ்பெஷல். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த வேல் சாத்துறேன் அப்படின்னு வேண்டியிருப்பாங்க. இந்த விசாக நட்சத்திரம் அன்று வேல் சாத்தி வழிபாடு நிறைய பேர்த்துக்கு பிரச்சனைகளாக இறைவனுக்கு வேல் அவங்க சக்திக்கு முடிந்த சின்ன இதாக வெள்ளியா ஐம்பொன்லையோ வேல் சாத்தி வென்றவர்கள் பல பேர் அந்த மாதிரி இருக்குது. இதில் இந்த காவடி வழிபாடுலாம் இருக்குதுமா. இப்போ பழனி இந்த மாதிரி இடத்துனா காவடி வழிபாடு இருப்பாங்க. அதாவது பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, இந்த மாதிரி காவடிகள் எடுத்துகிட்டு சென்று அதில் ஒரு பயணங்கள் சென்று வழிபாடுகள் ஒவ்வொரு பிரசித்தி பெற்றதாக இருக்குது. ஏன் முருகரை பற்றி நிறைய கடவுள் இருந்தால் முருகரை பற்றி பேசுகிறோம்னா இந்த ஒரு அவதாரத்திலும் சிவனும் சக்தியும் சேர்ந்த ஒரு சொரூபமாக இருக்கிறது. இந்த ஒரு சொரூபம் பார்த்திங்கன்னா நமக்கு கலியுகத்தில் நமக்கு கந்தன் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி முருகர் யுகம் மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் எல்லா பெண்கள் எல்லா வீட்லையும் பாருங்கள், முருகருக்குன்னு ஒரு ஸ்பெஷலாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சைனாக்காரங்க முருகர் வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. திருவண்ணாமலைக்கு போகிறாங்க, அடுத்து வெளிநாட்டுக்காரங்க, அடுத்து முருகர் தான். அப்போ தகப்பன் சாமி வேறு இல்லையா, ஓம் எனும் பிரணவ மந்திரம். முருகருக்கு அந்த அம்சம் நம்ம வழிபாடு நிச்சயமாக பண்ணலாம்.
சார், இப்போ வேல் வழிபாடு அப்படின்னு ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருந்தீங்க. வேல் வழிபாடும் இந்த முருகர் படங்கள் வைத்து வழிபாடும் வந்து வைகாசி விசாகம் அன்னைக்கு பண்ணோம் அப்படின்னா வெகு சிறப்பை கொடுக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. வேல் வழிபாடை எப்படி சார் பண்ணணும்? அதை வந்து ஒரு பூக்களால் நிரப்பணுமா, இல்ல அபிஷேகம் எந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்.
அதாவது ஃபஸ்ட்டு வேல் வழிபாடுங்கிறது நிறைய முறைகள் இருக்குது. நம்ம எளிமையான முறையை சொல்லிடுறோம். ஏன்னா வீட்டில் பண்ணும் பொழுது இப்போ வீட்டில் ஃபஸ்ட்டு வேல் வழிபாடு பண்ணுறோம்னா நம்ம வீடு சுத்தபத்தமாக நீட்டாக இருக்கணும். வீட்டில் நம்ம வீடு துடைச்சி கரெக்டாக இருந்து அந்த வேல் வழிபாடு பண்ணும் பொழுது அதில் ஃபஸ்ட்டு தீபங்கள் ஏற்றி சரவணபவன் அந்த கோலம் சஷ்டி கோலங்கள் போட்டு தீபங்கள் போட்டு வேலுக்கு நம்ம முடிந்த அளவுக்கு அபிஷேகங்கள் செய்யலாம். நம்மளால் தெரிந்த அளவுக்கு பால் அபிஷேகங்கள், சந்தன அபிஷேகம், குங்குமம், இந்த மாதிரி முருகருக்கு ஒவ்வொரு அபிஷேகம் கோயில் என்னென்ன பண்ணுவாங்களோ அது மாதிரி நம்மளால் முடிந்த சின்ன சின்ன அபிஷேகங்கள் பண்ணிட்டு வரலாம். இது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த அபிஷேக முறைகள் அவங்களுக்கு தெரியாது. அடுத்து பூக்களில் போயிடுவாங்க. செவ்வரளி பூ, அந்த சிவப்பு நிற பூக்கள்லாம் போட்டு அதற்குண்டான மந்திரங்கள் சொல்லி முருகர் சம்மந்தப்பட்ட கூட்டமாக இருந்து நிறைய பேர் படித்து இந்த வேலை உருவேற்றும் அம்சமும் உண்டு. அப்போ இது கூட்டு வழிபாடுக்கு பிரார்த்தனை ஜாஸ்தி. நம்ம தனித்து பண்ணுவதை விட இந்த மாதிரி அபிஷேகங்களாக நம்ம பண்ணுறோன்னா ஒரு 4-5 பேர் சேர்ந்து அதோட அபிஷேகங்கள் பண்ணிக்கிட்டு அப்புறம் பண்ணலாம். அப்புறம் அதுக்கு முடிந்த அளவுக்கு நம்ம பூஜைகள் பண்ணதுக்கப்புறம் படங்கள் மேக்ஸிமம் வேல் தனியாக போய்ட்டால் படங்கள் தேவையில்லை, வேல் வைத்தால் படம் தேவையில்லை. அப்போ இந்த பூக்கள் வச்சு இந்த மாதிரியும் பண்ணலாம். அப்போ கோயிலுக்கு என்னென்ன பண்ணுறோமோ அது மாதிரி நம்மளும் நமக்கு முடிந்த அளவுக்கு பண்ணலாம். இதில் மேக்ஸிமம் பூக்கள், சிவப்புக்கள் பூக்கள் நிச்சயமாக தேவைப்படும். இது நான் எப்பயுமே குங்கும அபிஷேகங்கள் நான் ரெஃபர் பண்ணுவேன். ஏன்னா அது சிவப்பு மங்களகாரகன், சிவப்பு சம்மந்தப்பட்டது பண்ணலாம். இதை தாண்டி நிறைய முறைகள் இருக்குது. நம்ம சொன்னது கொஞ்சம் எளிமையான முறை, எல்லாராலும் பண்ணக்கூடிய அம்சத்தில் சொல்லியிருக்கு.
நிச்சயமா சார். இப்போ பால் காவடி அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா? இதுலயே முருகருக்கு எடுக்கிறது பால் காவடி, பால் காவடி அப்படின்னு நிறைய இருக்கு, நிறைய காவடிகள் இருக்கு. இதுல வந்து கடைசியா இருக்கிறது மச்சக்காவடி. மச்சக்காவடி வந்து இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்துல எங்கேயுமே வந்து எடுக்காத மாதிரி ஒரு நிலைமையா இருக்கு. என்ன காரணம் சார்?
ஃபஸ்ட்டு மச்சக்காவடினா ஒரு சிலருக்கு புரியுதான மச்சக்காவடினால மீன் காவடி. அதாவது முருகர் பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வானை என்று, வள்ளினா வேட்டுக்குல அந்த பெண். அப்போ அவர் பார்த்திங்கன்னா அந்த மீன்கள் கொடுத்து பழக்கம் உண்டு. நம்ம வழிபாடுகளே பார்த்திங்கன்னா சிவனுக்கு கறி கொடுத்த கதையும் உண்டு, இது மாதிரி. அப்போ இவர் பார்த்திங்கன்னா மச்சக்காவடியும் எடுத்த முறைகள் உண்டு. இப்போ நம்ம கோயில் குளங்களில் நம்ம நான் வெஜிடேரியன் இல்லாமல் வெஜிடேரியன் அந்த முறையே பண்ணிட்டு வரனால, அதில் குன்றுகளில் இருக்கும்போது மலை பிரதேசங்கள், முருகன் என்றால் மலை பிரதேசங்கள் இருந்தவர் தான். அப்போ நம்ம அந்த அந்த முறைகள் இருந்தது. இன்றைய சூழ்நிலையில் அது பாசிபிலிட்டிஸ். ஏன்னா நம்ம சமுதாய ரீதியாக கடவுள்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் விரதங்கள் அப்படி போகும் பொழுது அந்த மச்சக்காவடியை நிறைய பேர் பண்ணுறாங்க. நிறைய மீனவர்கள் சம்மந்தப்பட்டது அவங்களும் ஒரு சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. முதல்லாம் கொடுத்துட்டு இருந்தோம் மச்சக்காவடி, இப்போ கடைசியாக ஒரு 100 ஆண்டுகளாக கொடுக்குற மாதிரி இல்லை. இதுக்கு முன்னாடி கூட கொடுத்துருக்காங்க. அது கடைசியாக ஒரு 50 ஆண்டுகளாக இந்த ஒரு காவடி எடுத்த மாதிரி எனக்கும் தெரியல. ஒரு சில அந்த சமுதாயம் சார்ந்த முதல் கொடுத்தவங்க காவடி எடுத்தவங்களோட வேண்டுதலாகவும் இருக்குது. இது எங்களுக்கு குறிப்பிட்ட நாளாவது கொடுங்க, ஒரு குறிப்பிட்ட பீப்புளாவது கொடுங்க, அட்லீஸ்ட் அந்த பிரகாரத்துக்கு சுற்றுறதுக்காக விடுங்க, உள்ளே போகலைன்னா கூட அப்படின்னு கேட்குறாங்க. அது அந்த அறநிலைத்துறைகள் இந்த மாதிரி நிறைய பேர் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய விஷயம். பட் மச்சக்காவடிகள் முன்னோர்கள் செஞ்சுருக்காங்க, இதுக்கு ஒரு வரலாறும் உண்டு. இன்றைய காலகட்டத்தில் அது மாறி இருக்குங்கிறது உண்மையான விஷயந்தான். நீங்கள் கரெக்டாக அந்த பாயிண்ட்டை கேட்டீங்க.
நிச்சயமா சார். இப்போ தமிழும் முருகனும் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டையுமே வெவ்வேறா பிரிக்க முடியாது. தமிழும் சரி முருகனும் சரி இரண்டும் ஒன்றுதான். தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுல வந்து இப்போ இருக்க காலகட்டத்துல முருகர் பக்தர்கள் வந்து அதிகமாயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் சார். அப்படி இருக்கிற முருகர் பக்தர்களுக்காக இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு அவங்க நினைச்ச விஷயங்கள் நினைச்ச காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா இந்த ஒரு திருமந்திரம் சொல்லுங்க, இந்த ஒரு தத்துவம் சொல்லுங்க அப்படின்னா எந்த விஷயம் சார் சொல்லலாம்?
நிச்சயமாக. அதுக்கு முன்னாடி நீங்கள் சொன்னீங்க தமிழ் கடவுள்னு. இன்றைக்கி நிறைய ஸ்கூலில் இருக்கிற ஆண் பெண் பெயர்கள் முருகர் பேராக தான் இருக்கு. நான் நியூமராலஜி கொடுக்கும்போது விசாகன், சஷ்டிகன், சஷ்டிகா, அந்த முருகரோட அத்தனை பேர்லேயும் இருக்கிற கிட்டத்தட்ட மாடர்னைஸ் பண்ண மாதிரி இந்த பேராக தான் வந்துட்டு இருக்கு. டீச்சர்ஸ் எல்லோரும் பார்க்கும்போது அவங்களுக்கே சொல்கிறாங்க தமிழ் பேராக வந்துட்டாங்க. அதுவும் இதுக்கு முன்னாடியே இது வேறு. லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸாக ரொம்ப மிராக்கல். நம்ம நியூமராலஜிலாம் பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ் பேராக தான் வருது. நீங்கள் ஸ்பெசிஃபிக் கேட்டீங்க என்ன அந்த வழிபாடு மாதிரி இதெல்லாம் கேட்டீங்க. அந்த மந்திரங்கள் பொதுவாகவே பார்த்திங்கன்னா முருகருக்கு பார்த்திங்கன்னா வழிபாட்டு முறையில் ஃபஸ்ட்டு நமக்கு தெரிந்த மாதிரி பண்ணலாம். இதில் இந்த சஷ்டி விரதம், சஷ்டி சம்மந்தப்பட்ட கந்த சஷ்டி, வேல்மாறல், திருப்புகழ் இது மந்திரம் பண்ணலாம். இதில் பார்த்திங்கன்னா முருகருக்கு நமக்கு ஒரு சிலது தெரியலனா நம்ம யூடியூப்பில் இது மாதிரி போட்டும் கேட்க செய்யலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த புத்தகத்தில் படிக்கும் பொழுது, இல்லை முருகர் சம்மந்தப்பட்ட சரவணபவ மந்திரங்களை எழுதும் பொழுது நமக்கு அந்த வைப்ரேஷன் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவு நம்ம அந்த புத்தகத்துலேயோ படிக்க படிக்க தான் அதை உருவேற்றுற மாதிரி. ஆனால் நிச்சயமாக நான் படித்தா இருக்கும். இப்போ இதில் ஒரு சில பார்த்திங்கன்னா முருகருக்கு உண்டான அந்த மந்திரங்கள் இருக்குது, அதே முருகருக்கு உண்டான குறியீடுகள் இருக்குது. அதையும் நம்ம பாக்கெட்டில், பர்ஸில் இது மாதிரி வச்சுக்கலாம். ஒரு சிலர் பெண்களுக்கு நிறைய பேருக்கு வேல் வச்சுக்க ரெஃபர் பண்ணியிருக்கேன். ஹேண்ட்பேக்கில் பார்த்திங்கன்னா வேல் வச்சுருப்பாங்க. இந்த இரவு நேரத்தில் அந்த ட்ராவலிங் பண்ணுற ஜென்ஸே பார்த்திங்கன்னா வேல் வச்சுக்குவாங்க. அந்த காலத்தில் கயிறு கட்டுற மாதிரி இப்போ வேல் வைக்கிறதுக்கு நிறைய ஒரு எல்லாத்துக்கும் வந்திருக்கு. நிறைய பெண்கள் ஹேண்ட்பேக்கில் வேல் இருக்கும். ஏன்னா அது ஒரு காவல் தெய்வம் மாதிரி வந்துடுச்சு. இப்போ அந்த வேல் வச்சு வழிபாடும் வச்சுக்கலாம். இல்லை அந்த சரவணபவ அந்த மந்திரங்கள் அடிக்கடி ஒழிச்சிட்டு வரலாம். இல்லை பிரணவ மந்திரம், ஓம் எனும் பிரணவ மந்திரம் அடிக்கடி ஓம் என இது தகப்பனுக்கு தகப்பன் சாமி, அதாவது பிரணவ மந்திரம், அந்த ஓம் மந்திரங்கள் வீட்டில் ரூமில் ஒழிச்சிக்கிட்டே இருக்கலாம். இதெல்லாம் சரியான பாசிட்டிவ் வைப்ரேஷனாக வந்துட்டு தான் இருக்குது. அதாவது ஒரு மந்திரம்னு கேட்டிங்க, இப்போ ஒரு மந்திரம் சொல்கிறேன். இந்த மந்திரம் பார்த்திங்கன்னா கொடுத்த சக்ஸஸ் ஆன மந்திரம். இவங்க சஷ்டி அன்னைக்கும் பண்ணியிருக்காங்க, செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணியிருக்காங்க. இந்த குறிப்பிட்ட மந்திரம் மட்டும் பார்த்திங்கன்னா இந்த விசாக நட்சத்திரம் அன்னைக்கு முருகர் இல்லை வேல் முன்னாடி ஒரு முறை ஒழித்திருந்தால் பரிதி முன் பனி போல் விலகக்கூடிய அம்சங்கள் உண்டு. இது எத்தனை முறை சொல்கிறோம் அப்படிங்கிறது நம்மளோட இதை பொறுத்து 54 முறை, 108 முறை, 21 முறை கூட சொல்லலாம். அந்த மாதிரி இருக்குது. அந்த மந்திரத்தை இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக.
திருப்பி இன்னொரு தடவை சொல்லுங்க.
ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த மந்திரம் பார்த்திங்கன்னா சின்ன மந்திரமாக தான் இருக்குது, ஆனால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. அதாவது நமக்கு தீவினை கர்மாக்கள் விலகிறதும், நம்ம எண்ணிய விஷயங்கள் சக்ஸஸ் ஆகிறோம். குழந்தை பிறப்புக்கும் இது கொடுத்து சக்ஸஸ் ஆகிருக்கு, பொருளாதார பிரச்சனைக்கும் நல்லா இருந்திருக்கு, கணவன் மனைவி பிரிவினை அந்யூன்யங்கள் அதிகரிக்க, அப்போ எல்லாத்துக்கும் இந்த ஒரு மந்திரம், நிறைய மந்திரங்கள் இருக்குது, இந்த ஒரு மந்திரம் ரொம்ப சிறப்பாக சக்ஸஸ் ஆன மந்திரங்கள் நான் பயன்படுத்துகிற மந்திரத்தை இவங்க சொல்லியிருக்கேன். இந்த விசாக நட்சத்திரம் பௌர்ணமி அன்று முருகர் படங்கள் முன்னாடி நம்ம பக்த கோடிகள் ஒரு முறை சொல்லி பார்க்கட்டும். 21 முறை, 54 முறை, 108 முறை மட்டும் சொல்லி பார்க்கட்டும். நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் நினைத்த விஷயங்கள் உறுதியாக முருகர் நடத்தி கொடுப்பார் என்பது மாற்று கருத்து இல்லை.
நிச்சயமா சார். இவ்வளவு விஷயங்கள் வந்து எங்களுக்காக பகிர்ந்திருக்கீங்க. நிறைவா வந்து ஒரே ஒரு கேள்வி, இந்த வைகாசி விசாகம் அன்று இந்தந்த உணவுகளை நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னாலும், இந்தந்த உணவுகளை நீங்க தவிர்த்துருங்க அப்படின்னாலும் எந்தெந்த உணவுகளை சார் சொல்லலாம்?
இப்போ வைகாசி விசாகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கக்கூடிய அம்சமாக தான் இருக்கும். விரதம் இருந்து மனமுருகி வேண்டதுனால நம்ம பழங்களாக எடுத்துக்கலாம், ஈஸியாக நம்ம டைஜஸ்ட் ஆகிற பொருட்கள் இந்த மாதிரி இருந்துக்கிட்டு முருகரை முழுக்க மனம் ஃபுல்லுமே முருகரை நினச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கிறது உணவுக்கு பழக்கமாக இருக்கும். பழங்கள், பால்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம ஹெவி ஃபுட் எடுக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம ரெஃபர் பண்ணுவோம். நம்ம மனசு ஒருநிலைப்படணும். உடல் சம்மந்தப்பட்ட உடல் மனம் அனைத்தும் முருகரை எண்ணுவதற்காக ஒரு நார்மலான ஃபுட் எடுத்தால் போதும். நீங்கள் எந்த ஃபுட்டு எந்த ஃபுட்டுங்கிறது அவங்கவுங்க ஊர் வட்டார வழக்குகள் மாறுது. அதனால் நம்ம அது அப்படி இல்லாமல் அவங்களுக்கு மனமுருகி வேண்டதுக்கு உண்டான வழிவகைகளாக பார்த்துக்கலாம். முருகர் வழிபாடு, முருகர் மற்றவங்களை படிக்கக்கூடிய அம்சங்களாக பார்த்துட்டா போதும்.
நிச்சயமா சார். இவ்வளோ விஷயங்கள் வந்து வைகாசி விசாகத்து அன்னைக்கு வந்து நீங்க பதிவு பண்ணியிருக்கீங்க இல்லையா? இதை தாண்டி இந்த நாள் அன்னைக்கு வேற எந்த விஷயங்கள்லாம் பண்ணலாம், ஏதாவது ஒரு ரகசியம் இருக்கு, இல்ல இந்த கோவிலுக்கு நீங்க கண்டிப்பா போகணும் அப்படின்னா எந்தெந்த கோவில்கள்ல சொல்லலாம்?
பொதுவாக இந்த வைகாசி விசாகம் என்று பழனி, திருச்செந்தூர் முருகர் வழிபாடு, திருப்பரங்குன்றம் இதெல்லாம் பிரசித்தி பெற்ற விசேஷ நாட்களாக இருக்கும். பொதுவாக இந்த மாதிரி நம்ம ரொம்ப நாள் கோயில்கள் போகணும் வேண்டுதல் நிறைய பேர் இருக்கும். இந்த ஸ்தலத்துக்கு இந்த மாதிரி நாட்கள் போகும் பொழுது, குறிப்பிட்ட இந்த விசாக நட்சத்திரம் அன்றைக்கி போகும்போது வைப்ரேஷன் உண்டு. அது வைகாசி விசாகம் போகும்பொழுது இன்னும் வைப்ரேஷனாக இருக்கும். அதனால் அந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம். ஒரு சிலர் வாய்ப்பு இல்லாதவங்க வீட்டு அருகில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போய்க்கலாம். ஆனால் வேண்டுதல் உண்டு, ஒரு மனதில் ஒரு இது இருக்குது, கூட்டத்தெல்லாம் பார்க்க முடியாது. நம்ம இன்றைக்கி போய் வேண்டுதல் அந்த திருஸ்தலத்தை மிதித்தாலே போதும், நமக்கு சகலமும் கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. அந்த 3 கோயில்கள் முக்கியமாக அம்சங்கள் இருக்குது. சக்ஸஸ் ரேட் அந்த கோயில்கள் புகழ்பெற்ற கோயில்கள், நமக்கு அருளிய கோயில்கள். அதனால் அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லதாக இருக்கும்.
நிச்சயமா சார். வைகாசி விசாகம் அன்னைக்கு எதனால விரதம் எடுக்கிறோம், விரத முறை என்ன, வழிபாட்டு முறை என்ன, எந்த உணவுகளை எடுத்துக்கணும், எந்த உணவுகளை எடுத்துக்க கூடாது, வழிபாட்டு ஸ்தலங்கள் எல்லாமே வந்து thiruvarul TV நேயர்களுக்காக இருக்கட்டும், மற்ற நேயர்களுக்காக இருக்கட்டும், எல்லாருக்குமே நீங்க ஒரு நல்ல பதிவு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.